கால் வலி, முட்டி வலி, குதிகால் வலின்னு உங்கள் உடம்புல இருக்க பலதரப்பட்ட வலிகளுக்கும் ஒரே நிவாரணம் இந்த இலை தாங்க. இந்த இலையை இது போல் பயன்படுத்தும் போது எவ்வளோ வருஷ வலியும் 5 நிமிஷத்தில் பறந்து போகும். அது எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களில் நிறைய பேருக்கு பயன்படும். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதுவரையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மருந்து மாத்திரைன்னு எதுவும் சாப்பிடாம வீட்டில் இருக்க பொருள் வச்சு நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பலதரப்பட்ட வலிகளுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு தீர்வாக இருக்குங்க. உங்கள் உடம்புல இடுப்பு வலி இருக்குதா, முட்டி வலி இருக்குதா, கால் வலி, குதிகால் வலி, பின்னங்கால் வலின்னு பல பிரச்சனைகள் இருக்குதா? அதனால தினமும் கஷ்டப்படுறீங்களா? நடக்க முடியாமல், படிக்கட்டு ஏற முடியாமன்னு சிரமப்படுறீங்களா? அப்போனா இந்த சின்ன விஷயத்த ட்ரை பண்ணுங்க. இதனோட பலன் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதனால உங்களோட காசு மிச்சமாகும், உங்கள் உடம்புல இருக்க அந்த பிரச்சனையும் சரியாகும். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவை erukkailai தாங்க. நம்ம ரோட்டு ஓரத்தில், வீட்டு பக்கத்துலன்னு ரொம்ப சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இந்த erukkailai தான் எடுத்திருக்கேன். இந்த erukkailai யில் பலதரப்பட்ட மருத்துவ நலன்கள் இருக்குதுங்க. குறிப்பாக முட்டு வலி, ஜாயிண்ட் பெயின்கெல்லாம் இது ரொம்பவே சிறந்தது. இதை எப்படி பயன்படுத்தணும்னு இப்போ பார்க்கலாம். இது பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இது கூட ஒரு சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்கிறது ஓமம். இதோட பேர் அஜ்வைன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் கேரம் சீட்னு சொல்லுவாங்க. இந்த ஓமம் நாட்டு மருந்து கடைகளில், சூப்பர் மார்க்கெட்டில் ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. இதை ஒரு இடிக்கல்ல சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். இதை 1 2மா நல்லா தட்டி எடுத்துக்கோங்க, பவுடர் பண்ண வேண்டாம். இந்த ஓமம் நம்ம உடம்புல இருக்கிற வாதம், முழங்கால், முழங்கை, jointpain இதெல்லாம் சரி பண்ணும். இது ஒரு சூப்பரான இயற்கை வலி நிவாரணிங்க. நான் எடுத்திருக்க ஒரு ஸ்பூன் ஓமத்தை இந்த மாதிரி தண்ணி எதுவும் இல்லாத சுத்தமான வெறும் கடாயில் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு துருவன இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சியில் நிறையாவே anti inflammatory, anti bacterial agent இருக்குது. இது நம்ம உடம்புல இருக்கிற வலி வீக்கத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு பொருளுங்க. இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நம்ம உடம்புல எவ்வளோ வலி இருந்தாலும் இந்த கடுகு எண்ணெய் ரொம்ப சீக்கிரமாக சரி பண்ணுங்க. இந்த கடுகு எண்ணெய் கூட இன்னும் பவர்ஃபுல் ஆக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் சேர்த்துருக்கேன். இந்த 4 பொருட்களுமே இந்த மாதிரி செய்யும்போது இயற்கையான வலி நிவாரணியாக மாறும். நிறைய பேர் வலி தாங்க முடியாமல் மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்துப்பீங்க. அதுக்கு பதிலாக இயற்கையான இந்த வலி நிவாரணியை யூஸ் பண்ணும்போது எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. காசு மிச்சங்க, நம்மளோட வலியும் டக்குன்னு சரியாகும். இதை நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணுங்க. நம்ம சூடு ஏற ஏற அந்த கடுகு எண்ணெயோட வாசனை, நம்ம சேர்த்துருக்க அந்த ஓமத்தோட வாசனை எல்லாம் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை சூடு பண்ணணும். நல்லா சூடாகி இந்த மாதிரி கடைசி ஸ்டேஜில் அந்த கொதிப்பெல்லாம் கம்மியாகும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயில் நல்லா அந்த ஓமத்தோட நறுமணம் இருக்கும். இந்த எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டின இந்த எண்ணெய் நல்லா இளஞ்சூடு வரணும். இளஞ்சூடு வந்த பிறகு நம்ம இதை பயன்படுத்தலாம். இது நீங்கள் எப்பப்போ உங்கள் உடம்புல வலி இருக்குதோ அப்பப்போ செஞ்சுக்கோங்க. இதை ஸ்டோர்லாம் பண்ண வேண்டாம். ஏன்னா இதை ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்தும் போது இதிலிருந்து கிடைக்கக்கூடிய ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
நம்ம எடுத்திருக்க இந்த எண்ணெயை இன்னும் பவர்ஃபுல் ஆக்குறதுக்கு இது கூட இன்னும் 2 பொருள் சேர்த்துக்கிறேன். ஒன்று நம்ம வீட்டில் இருக்கிற சமையலுக்கு போடக்கூடிய உப்பு, இன்னொன்று மஞ்சத்தூளுங்க. இது ரெண்டுமே கால் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் ஒரு 5 ஸ்பூன் இருக்கும். அதுக்கு இந்த அளவு மஞ்சத்தூள் உப்பு கரெக்டாக இருக்கும். மஞ்சத்தூள் உப்பு நம்ம உடம்புல இருக்கிற வலி வீக்கத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு பொருளுங்க. இந்த எல்லா பொருளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் தொட்டு பாருங்கள், உங்கள் கைகள் தொடுற அளவுக்கு சூடு இருக்கணும். அந்த ஸ்டேஜில் பயன்படுத்தணும். இந்த எண்ணெய் வெது வெது சூட்டில் தான் நம்ம உடம்புல பயன்படுத்தணும். அப்போது தான் நம்ம உடம்புல இருக்க அந்த வலி வீக்கம் எல்லாமே சரியாகும். நம்ம மூட்டுகளில் இருக்கிற தேய்மானம், இந்த தேய்மானத்தால் வரக்கூடிய வலி, இது எல்லாத்தையும் இந்த ஒரு எண்ணெய் சரி பண்ணுங்க. உங்கள் உடம்புல உங்கள் கால் கையில் எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல இந்த எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதை நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் கிளாக் வைஸ்னு லேசாக தேய்ச்சி விட்டாலே போதும். எப்பயுமே நம்மளோட கை கால் மூட்டுகளில் மசாஜ் எல்லாம் பண்ணவே கூடாதுங்க. அந்த மாதிரி பண்ணாமல் நான் சொல்கிற போல் தேய்ச்சாலே போதுங்க. இப்போ நான் clock wise anti clock wise நல்லா தேய்ச்சிட்டேன். இந்த எண்ணெய் தேய்ச்ச பிறகு ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுக்கோங்க, இல்லைன்னா அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க எருக்கை இலை எடுத்துக்கோங்க. இந்த இலை எடுக்கும்போது பால் கண்ணில் படாதவாறு பார்த்துடுங்க. எடுத்து இந்த இலையை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி நெருப்பில் நல்லா வாட்டுங்க. இந்த இலை நல்லா நெருப்பில் வாட்டணும். இந்த இலையில் சூடு ஏறின பிறகு கைகளில் தொட்டு பாருங்கள், நீங்கள் தொடக்கூடிய அளவு இருக்கணும். இதை நம்ம எந்த இடத்துல எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல ஒரு ஒத்தடம் போல் கொடுங்கங்க. இந்த மாதிரி இந்த இலையை சூடு பண்ணி இந்த எண்ணெயில் வைக்கும்போது இந்த எண்ணெய் நம்ம ஸ்கின்ல நல்லா அப்சார்ப் ஆகும். இந்த இலையில் இருக்க மருத்துவ குணமும் இந்த எண்ணெயோடு சேர்த்து அப்சார்ப் ஆகும். இதனால நம்ம உடம்புல இருக்கிற அந்த வலி, மூட்டுகளில் இருக்கிற வீக்கம், அந்த இரத்தக்கட்டு எல்லாமே சரியாகுங்க. அந்த இடத்துல நல்ல ஒரு ரத்த ஓட்டம் இருக்கும். ரத்தத்தில் அடைப்பு, கெட்டு போன ரத்தம் எது இருந்தாலும் இந்த மெத்தடில் செய்யும்போது அதில் இருக்கிற அந்த பிரச்சனையை சரி பண்ணி ரத்த ஓட்டம் சீராகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இது நீங்கள் உங்கள் உடம்புல இருக்கிற முட்டியில், கை கால் ஜாயிண்ட்டில், இடுப்பில் அப்படின்னு எந்த இடத்துல வலி இருந்தாலும் நான் சொன்ன இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இது உங்கள் உடம்புல எப்போல்லாம் வலி வருதோ அப்போல்லாம் செய்யலாம். இந்த எண்ணெய் பூசின பிறகு, இந்த இலையை வைத்த பிறகு ஒரு 5 நிமிஷத்தில் உங்கள் உடம்புல இருக்க அந்த வலி எல்லாமே பறந்து போகுங்க. இது அந்த காலத்தில் நம்ம பாட்டி தாத்தாக்கள் எல்லாமே செஞ்ச ஒரு இயற்கை வீட்டு வைத்தியந்தாங்க. இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. இதுவரையும் நான் சொன்ன இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம குதிகால் வலிக்கு இந்த இலையை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்ல போகிறேன். இதையும் தெரிஞ்சுக்கோங்க. குதிகால் மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு நைட் டைமில் காலில் குடைச்சல் இருக்கும். பீரியட் ஆகிறதுக்கு முன்னாடி கூட காலில் குடைச்சல் இருக்கும். அப்படி உங்கள் கால் குடைச்சல், கால் வலி, பாத எரிச்சல், குதிகால் வலின்னு எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இதை செய்கிறதுக்கு இருக்கை இலை ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இந்த இலை வச்சிருக்க பாத்திரத்தில் இந்த இலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணியை அடுப்பில் வைங்க. இந்த தண்ணியை நல்லா சூடு பண்ணுங்க. தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த கொதிக்கிற தண்ணியில் இந்த இலையோட சாறு சத்துக்கள் எல்லாமே இறங்கி இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்ல பெரிய பக்கெட்டில் பெரிய டப்பில் வெது வெதுன்னு தண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாக வேணாம், நம்மளோட கால் பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். இதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியில் நம்ம ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருக்க எருக்கை இலை கலந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி ஃபுல்லாகவே எருக்கை இலையோட சாறு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கும். இதில் நம்ம கால்கள் வைக்கும்போது கால்களில் நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். உங்கள் குதிகாலில் வலி இருந்தாலோ குதிகாலை ஊன முடியாமல் பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் நைட்டில் செய்யும்போது அந்த காலில் இருக்கிற அந்த வீக்கம் வலி எல்லாமே சரியாகும். கால்களுக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். நம்ம கால்களில் இருக்க மசில்ஸ் நல்லா ரிலாக்ஸ் ஆகும். இதனால காலில் இருக்க வலி எல்லாம் சரியாகும். குதிகாலில் இருக்கிற அந்த வலியும் சரியாகும். வெறும் கால் வலிக்கு மட்டும் இல்லைங்க இந்த ஐடியா. நிறைய பேர் அதிகமாக வேலை செஞ்சு அதிகமாக நின்றுட்டே வேலை செய்வாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக வலி இருக்கும். அப்படிப்பட்டவங்க நைட்டில் தூங்க முடியாமல் மாத்திரை சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த தண்ணி ரொம்பவே ரிலாக்ஸ் தரும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது கால்கள் உடம்புல இருக்க எவ்வளோ வலி இருந்தாலும் 5 நிமிஷத்தில் பறந்து போகும். நல்லா வெது வெதுன்னு சூட்டில் செய்யணும். அந்த சூடு குறைஞ்ச பிறகு கால்களை வெளியில் எடுத்துடலாங்க. தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.